அம்மாவின் கல்லறையின் முன்பு கல்யாணம் செய்த மகன் நெகிழ்ச்சி ஏற்படுத்திய சம்பவம். மதுரையில் வசித்து வரும் முருகன் மற்றும் ஈஸ்வரி தம்பதியின் மகன் தினேஷ்குமார் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு தினேஷ்குமாரின் அம்மாவான ஈஸ்வரி அம்மாள் உடல்நலக்குறைவால் காலமானார். இறந்த அம்மாவின் சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மாங்குடி கிராமத்தில் அம்மாவின் நினைவாக அம்மாவிற்கு மணிமண்டபம் கட்டி தெய்வமாக வழிபட்டு வந்தார் தினேஷ்குமார். அம்மாவுக்கு மகனுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று கடைசி ஆசை இருந்துள்ளது. ஆனால் அம்மா இறந்துவிட்டார். எப்படி அவரது ஆசையை நிறைவேற்றுவது என்று யோசித்த அவர் அம்மாவின் கல்லறையில் திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதை நிறைவேற்றும் விதமாக தினேஷ்குமாருக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் தினேஷ்குமாருக்கு மதுரையை கண்ணன் மற்றும் விஜி தம்பதிகளின் மகளான காயத்ரி என்ற பெண்ணுடன் அம்மாவின் கல்லறையிலின் முன்பு திருமணம் நடைபெற்றது. இச்சம்பவம் அங்கிருந்தவர்களின் மனதில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
சொல்ல சொல்லு, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட மட்டும்.
ஸ்ட்ரைட்டா பார்த்து வாங்க ப்ரோ, ஸ்ட்ரைட்டா பார்த்து வாங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க.